பீமாஜி பாட்டில் அத்தியாயம் பதிமூன்றில் மரணத்தோடு போராடியவராக பாபாவிடம் அடைக்கலம் புகுந்த சம்பவம். அவரிடம் கவலையை விட்டொழியும், உறுதியுடன் இரும், சிந்தனையாளர்கள் துக்கப்படுவதில்லை. ஷீரடியில் நீர் கால் வைத்த அக்கணமே உன் துன்பத்திற்கு முடிவு ஏற்பட்டுவிட்டது என்று பாபா கூறியிருக்கிறார். தடங்கல் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் யார் இந்த மசூதி மாயையின் படிகளில் ஏறுகின்றார்களோ அவர் சுகத்தின் மீது சவாரி செய்வார் என்று அறிந்து கொள்ளும். இவ்விடத்தில் இருக்கும் பக்கீர் மகா தயாளன். உம் வியாதியையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவான். அனைவரின் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உம்மை பாதுகாப்பான். ஆகவே நீர் அமைதி கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கும். இதுவும் பாபாவின் உபதேசம். உங்களுக்கு காண சரியான கண்களும் கேட்க சரியான காதுகளும் இருந்தால் போதும். அவர் இயற்கையின் வழியாக, ஒரு குழந்தையின் வாழ்க்கை வழியாக, விலங்குகள் வழியாக உபதேசிப்பதை இப்படி எண்ணற்ற வழிகளில் உபதேசிப்பதை அறியலாம். இதனால்தான் தத்த பகவான் தனக்கு பல குருமார்கள் உள்ளதாக பலவற்றை கூறினார். போய் சாப்பிட்டு ஓய்வெடுத்துக்கொள் என்று பாபா அடிக்கடி கூறுவாரே, அதுவும் உபதேசம். இவை எல்லாவற்றிலும் உயர்வானது நீ சதா சாயி சாயி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஏழு கடல்களுக்கு அப்பாலும் உன்னை கொண்டு சேர்ப்பேன் என்பது. உன் வேலை சும்மா இருந்து அவரது மறைமுக உபதேசங்களை கவனிப்பது, பாரத்தை அவர் மீது வைப்பது, மீதியை அவர் பார்த்துக் கொள்வார் என்பதை அனுபவமாக்கிக் கொள்வது. மற்ற மகான்கள் வேதத்தை உபதேசிப்பார்கள், மந்திரத்தை உபதேசிப்பார்கள். ஆனால் பாபா மட்டும்தான் வாழ்க்கையை உபதேசித்தார். எளிய நடைமுறை வாழ்க்கையில் சரியாக நடந்து கொள்ளும் விதம் பற்றி போதித்தார். எந்த நிலையிலும் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டையும் விடக்கூடாது என்று உபதேசித்தார். தன்னுடைய போதனைகளை தானே சோதனை செய்யும் பொருட்டுத்தான் பக்தர்களுக்கு தினமும் புது புது லீலைகளை செய்து வருகிறார். நேற்று நடந்த அற்புதம் இன்றைக்கு நடப்பது கிடையாது. இன்றைக்கு புதிய அனுபவம், புதிய லீலைகள், நாளைக்கு இதைவிட புதிய அனுபவம் என வாழ்க்கை முழுவதும் அற்புதங்களால் நிறைந்து பக்தரை வழிநடத்தக்கூடிய ஒரே சத்குரு நம் பாபா மட்டும்தான். ஓம் சாய்ராம்.